விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆளும் கட்சியினர் விதிமீறல்களில் ஈடுபடுவதாக தேர்தல் அதிகாரியிடம் பாமக சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதிக்கு வரும் 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் 29 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இந்நிலையில் வாக்காளர் பட்டியலில் இறந்து போன 15,000 பேரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பாக பாமக செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் பாலு மற்றும் பாமக நிர்வாகிகள் விக்கிரவாண்டி தேர்தல் அதிகாரியிடம் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வழக்குரைஞர் பாலு, இடைத்தேர்தலில் அமைச்சர்களின் அத்துமீறல்கள் அதிகமாக உள்ளதாக கூறினார். தனி வேட்பாளர்களுக்கு சின்னம் ஒதுக்குவதில் கூட அமைச்சர்களின் தலையீடு உள்ளது என்றும் குற்றம் சாட்டினார்.
சுயேட்சை வேட்பாளருக்கு சின்னம் ஒதுக்குவது தொடர்பாக தேர்தல் அதிகாரி ஒரு அமைச்சரால் மிரட்டப்பட்டிருக்கிறார். எப்படி அந்த சின்னத்தை ஒதுக்கலாம் என்று மிரட்டப்பட்டிருக்கிறார். அங்கே அந்த சின்னம் ஒதுக்குவதற்கு தேவையான தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளின்படிதான் ஒவ்வொரு சுயேட்சை வேட்பாளர்களுக்கும் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஏறக்குறைய 2-3 மணி நேரம் தேர்தல் அதிகாரிகள் தங்களுடைய பணிகளை செய்ய முடியாத வகையில் பல்வேறு விதத்தில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆளும் கட்சியினரால் அதிகாரிகள் மிரட்டப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக தமிழக தேர்தல் அதிகாரியிடமும் இந்திய தேர்தல் ஆணையத்திலும் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.